என்ன உமா, நாலு முடி இங்கேயும் இல்லையா? அது இங்க இருக்கல, நானும் அங்க வந்தேன்.
நானும் கொஞ்ச நேரம் தேடி போனேன் சின்ன பொண்ணு, வீட்டிலேயே ஆளை காணல, எங்க போனாலும் தெரியல.
ஒருவேளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு வெளியே எங்கேயாவது சுத்த போயிருப்பாளோ?
இருக்காது சின்ன பொண்ணு, அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது.
என்ன உமா, கரெக்டா அழுத்தி சொல்லிய சான்ஸே கிடையாது. நீ உனக்கு எப்படி தெரியும்? என்ன அவ எங்க போறாலும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டா போறா?
இல்லை சின்ன பொண்ணு, வெளியே போகிறதா இருந்தால் நேற்றைக்கு ராத்திரியே என்கிட்ட கொட்டடிச்சிருப்பா, நாளைக்கு நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு. அதுவும் இல்லாமல் செல்லில் ஸ்டேட்டஸ் ஏதாவது வச்சிருக்கியாளா பாத்தியா?
இல்லையே.
வா, எங்கே போனாலும் உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து நாலு முடியை முன்னாடி விட்டு I am happy now today I am going to அங்கே இங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போடுவா இல்லையா?
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
அதனால தான் சொல்லி அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா. போனால் அவள் ஸ்டேட்டஸை வச்சு அவள் எங்கே இருக்கா நம்ம பார்த்துடலாம்.
ஆமா உமா, அது என்னமோ உண்மைதான். எங்க போனாலும் ஒரு டக்குன்னு ஒரு பிக் எடுத்து கூட போட்டு விட்டுருந்தாளே ஸ்டேட்டஸ்ல.
நே உமா, நே உமா, நாலு முடிக்க சத்தம் தான் கேட்குது. சுடு தண்ணி ஏதாவது காலில் ஊற்றிருப்பாளோ? கொதிச்சுக்கிட்டு வாரா. நே உமா, என்ன ஆச்சு? எலும்புங்க. என்னண்ணா சின்ன பொண்ணு, உனக்கு மட்டும் தான் கால் இருக்குன்னு சொல்லிட்டு பனைமர கிளறத்துக்கு உயர்த்தி வச்சுக்க காலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இருக்க வேண்டியதானே.
உமா உமானி கூட்டிட்டு வந்தா மட்டும் பத்தாது, கண்ணை என்ன வானத்துல வச்சு நடக்கிறிய, கீழே பத்தாது தெரியாதா?
எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்ல ஓடி வந்தேன். முதல்ல ஒன்ன நம்மள தேடி போனேன், நீ இங்க இருக்கேன்னு ஓடி வந்தேன். இக்க என்ன ஆச்சு? வந்ததும் வராததுமா ஆசீர்வாதம் வாங்கினே என் காலில் விழுந்து. இழுவ எட்டி உதச்சே நினைச்சுக்க, ஜன்னலுக்கு வெளியே போயிருவா பாத்துக்க.
எதுக்குக்கா இவ்வளவு அவசரமா ஓடி வந்திய? வந்த காரியத்தை சொல்லுங்க.
எப்பா எப்பா முதுகே முறிச்சிட்டாளோ அம்மா. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலான்னு ஓடி வந்தேன். உங்கள்கிட்ட சொல்லி சந்தோஷப்படலான்னு நினைச்சேன்.
சரி, சொல்லாத விஷயத்த சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, நே கேள்விப்பட்டியா? ஆடி ஆஃபர் தள்ளுபடி போட்டிருக்கியானாம்னா?
எங்கக்கா?
நாகர்கோவில் எல்லா கடையிலையும் போட்டிருக்கியானா. நம்ம போத்தீஸ் போய் பார்ப்போமாண்ணா, வாங்கண்ணா. இகோ அப்படியா? யாரு சொன்னா? யாரு சொல்லணும்னா அங்கங்கேயா போஸ்ட் ஒட்டி போட்டிருக்கியானு. ஆட்டிக்கல ஆட்டிக்குதம்மா அதிர்ஷ்ட காத்து அப்படின்னு. எக்கா வாங்கக்கா, அப்போ உடனே போவோம், போய் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வருவோமா? ஆமாண்ணா போவோம்ண்ணா. எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய் போல எடுத்தோம்னு நினச்சிக்க, அழகா இந்த வருஷம் ஃபுல்லாக வச்சு வச்சு கொடுக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்க போறிய? காலையில பால் வாங்கணும்னு சொல்லிட்டு பத்து ரூபா கடன் கேட்டிய. ஆ ஆ ஆ அது வந்து சும்மா ஒரு பேச்சு வாக்கில் சொன்னேன். சே, இவ்வளோகிட்ட போய் கேட்டேன் பாரு.
வாயிலேருந்து என்ன விழன்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பா. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாளே.
என்ன நாலு முடி பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேசிங் பண்ண போறிய?
எங்கம்மா நான் ஒன்றும் பத்தாயிரம் பண்ணலை. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள ட்ரெஸ் எல்லாம் இப்போ நம்ம போனோம் ரெண்டாயிரம் மூவாயிரம் எடுக்கல, அதை தாம்மா சொல்ல வந்தேன்.
சரிக்கா, எடுக்குமோ எடுக்கலையோ சும்மா ஒரு ரவுண்டு போய் பார்த்துக்கிட்டா வருவோமா?
ம் சரி வாங்க போயிட்டு வந்துடலாம். நான் இவியலுக்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு வரட்டா? ஏன் நான் போகிறது என்ன உடனே அங்கே சொல்லி கொடுத்து எனக்கு நான் போகாம ஆவதுக்கா? பேசாமல் வாய மூடிட்டு வானே, வந்தப்புறம் சொல்லிக்கலாம். எக்க அப்புறம் திட்டுவாவ பார்த்துக்கிடுங்க. ஆஹா ரொம்ப படம் கட்டாத வா.
என்ன நாலு முடி வந்த நேரத்துல இருந்தே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறிய?
ஆமாம் சின்ன மனசுல நல்ல சந்தோஷமா இருக்கு. அது என்னமோ தெரியல, பொம்பளைகளுக்கு பத்தியா புது ட்ரெஸ் வாங்க போறோம்னு சொன்னாலோ புதுசாக என்னதை எடுக்க போறோம்னு சொன்னாலோ அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா எனக்கு தான் பயமா இருக்கு. பயமா இருக்கா? பயமா இருக்குன்னா வீட்டுக்கு போனேன், நீ வேணா வரேன்டா.
எதுக்குமா பயப்படியா?
இவியலை நினைச்சுதான் தெரிஞ்சா திட்டுவாவ சின்ன பொண்ணு. ஆமா நல்லா திட்டுவான். காலையிலேருந்து கீதாவையும் காணல. நீ வேணா பாரு, கடையில கீதாவுக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பான். எக்கா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க பார்த்துக்கிடுங்க. அதையும் இதையும் ஏதாவது சொன்னேன்னு நினச்சிக்கிடுங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
சரி ரெண்டரை விடுங்க.
ஆறு சின்ன பொண்ணு எப்படி சொல்லி அவ நீ? ஏன்னா நீ நம்பலைன்னா செல்வாய்க்கு ஒரு ஃபோன் பண்ணி நீ பேசி பாரு, உங்க நல்ல சத்தமாக கேட்குதா இல்லைன்னு உனக்கே தெரியும் இல்லையா?
நாலு முடி குடும்பத்தை பிரிச்சோன்னா நீங்க ரெடி.
அடிங்க பாப்போம். என்ன ஃபோனை எடுக்க மாட்டேங்கியவ? அதான் சொன்னேன் இல்லையாண்ணா, தள்ளுபடியில் அவன் புடவே பாப்பானா ஃபோனை பாப்பானா, அவன் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பான். ஒருவேளை இருக்குமோ?
உமா இதுக்கு பேச்ச கேட்டு நீ சந்தேகப்படாத, நீ சும்மா இரு, அப்படி ஒன்றும் இருக்காது. அந்த உங்கள்கிட்ட எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாவ?
அர்ஜென்டா ஒரு வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாவ, எங்கன்னு தெரியலையே சின்ன பொண்ணு. அர்ஜென்ட் வேறல அப்படின்னா வேற என்ன, இதுதான். எக்கா சும்மா இருங்க பாத்துக்கிடுங்க. நம்புறியனா நம்பு, அப்புறம் வா விருப்பம். எங்கம்மா தூரமா போறிய? சின்ன பொண்ணு வாயா.
என்னக்கா?
குனிஞ்சு வான.
ஏ சொல்லுங்க என்ன?
கிளவியும் நம்மளை வேவு பார்க்க வந்திருக்கு. தள்ளுபடி போகிறேன்னு சொல்லக்கூடாது பார்த்துக்க, சொன்னால் எல்லார்ட்டையுமே சொல்லிடும். அப்புறம் அங்கே நமக்கு போட்டியா நம்ம ஊருக்காரியிலே வந்து நிற்பாளுவ, போடிய போடவே அவ்வளோ எடுத்து போவ. ம் சொல்லக்கூடாது சரியா? எங்கம்மா போறிய? அது வந்து இன்னைக்கு ஆ நான் சொல்லியேங்க்கா. அது வந்து எங்கள் பாட்டி எங்கள் பாட்டி சீரியஸாக இருக்காவ, அதான் பார்த்துட்டு வரலான்னு போகிறேன். அப்படியா, என்னாச்சு? சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் சீரியஸ் ஆகிட்டாவலாம், அதான் என்ன யாதுன்னு போய் பார்த்துட்டு வந்துரியும். எந்த சீரியல் பார்க்கும்போது சீரியஸ் ஆச்சுமா? அதான் எல்லா சீரியலும் தான் பாக்கியாவ, எது பார்த்து சீரியஸ்னு தெரியல. நான் கவலையாக இருக்கேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா பஸ் வருது வாங்க.
வரேங்க்கா. ஐயையோ கிளம்பிட்டாளே, எந்த சீரியலை பார்த்து சீரியஸ் ஆச்சுன்னு தெரியலையே. நம்ம வேற டிவியில் போடி எல்லா சீரியலையும் சீரியஸாக பார்ப்பனே. இப்போ எந்த சீரியல் பார்த்தாவே பாட்டிக்கு சீரியஸ் ஆச்சுன்னு தெரியாமல் போயிடுச்சே. சொல்கிறவா முழுசா சொல்லாமல் வேற கிளம்பிட்டா. இப்போ நான் என்னத்த பண்ண? சின்ன பொண்ணு கிளவி இப்போ சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கோம். எந்த சீரியல் பார்த்து சீரியஸ் ஆச்சோன்னு நினச்சி நினச்சி சிரிப்பாக வருது.
ஆமா நாலு முடி, கிளவிய யோசிக்க வச்சுட்டுல நம்ம யாரு வந்துட்டோம் பஸ்ல.
நல்ல நேரம் பஸ் வந்து கிளவிக்கு மட்டும் நம்ம இங்கே தள்ளுபடி தான் போகிறோம்னு தெரிஞ்சு நினச்சிக்க. ஊர் உலகத்தில் எல்லார்ட்டையும் போய் கொட்டடிச்சிட்டோம், இவங்க தள்ளுபடிக்கு போகிறாவ தள்ளுபடி போகிறாவனி. அதனால தான் கேட்டியா, புத்திசாலித்தனமாக கழுவிட்டு சொல்லாமலே எஸ்ஆவி வந்தோம். சரி, இப்போ ஏன் டீ கடைக்கு வந்தியோ? கலவிக்கிட்ட விளக்கம் கொடுத்தே நான் பாதி தேஞ்சு போயிட்டேன். ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு தெம்பா போவோம்னா எப்படியும் தள்ளுபடியில் போய் அடித்தடி போட வேண்டியதான் இருக்கான். சரி, டீயை குடிச்சிட்டு எனர்ஜியாக போவோம்.
என்ன நாலு முடி டீ எல்லாம் வாங்கி தரிய?
ஆமாம், பின்ன வாங்கி தராமல. என்ன சின்ன பொண்ணு, நாலு முடி நமக்கு செலவு பண்ணியா? அதிசயமா இருக்கு.
ரொம்ப அதிசயப்படாத, கண்டிப்பா அதுல ஒரு ஆப் இருக்கும்.
ம் இருக்கும் இருக்கும். என்ன
என்னம்மா வேணும்?
ஒரு டீ ஒன் பை த்ரீ.
வாங்கியது ஒரு டீ, அது ஒன் பை த்ரீயா? சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்திடுவேன், பேசாம போமா.
என்னண்ணே அடுப்புக்கு முன்னே நின்று நின்று சூடாவே ஆயிட்டு இருக்கிறிய. சரி சரி விடுங்க, தர முடியலண்ணா. என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றாரு? இவ வேற காரி துப்பியாலே. சரி சரி, ஆளுக்கு ஒவ்வொரு டீ போடுங்க. எவ்வளோ ரூபா?
முப்பது ரூபா.
தள்ளுபடி போக பத்து ரூபா தாரேன்.
என்னம்மா காலங்காத்தால வந்து எனக்கு வியாபாரத்துக்கு எடுக்க பாக்குறிய?
அங்கங்கேயா ஆடி தள்ளுபடி அமோகமாக போயிட்டு இருக்கு. உங்கள் கடையிலெல்லாம் தள்ளுபடி கிடையாதா?
உமா, அவ அடி வாங்க ஏதுவா நிக்கியா, வந்துரு போயிருவோம்.
சரிதான், வா போயிடலாம். புரியாமல் பேசுதுங்கண்ணே. டீ காஃபிக்கெல்லாம் ஆடி தள்ளுபடி போட்டுருன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வைங்க. உங்கள் கடை தான் டாப்பு டக்கர் ஆகும். வேணா பாருங்க.
அடுப்புல சுடுதண்ணி தான் கொதிச்சிட்டு இருக்கு, பேசாம போயிரு.
ம், என் மேலே ஊற்றிடுவீங்களா? அதே என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? அட்டி பாவியலா, இவ்வளோ எப்போ போனாலும் தெரியலையே.
என்னம்மா போறியா இல்ல சுடுதண்ணி எடுத்துட்டு வரவா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.